வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி நாளை மறுநாள் பதவியேற்கிறார். சிறந்த நிர்வாகம் மற்றும் வளர்ச்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு முக்கியத்துவம் அளிக்கும் என்று திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நீட் நுழைவுத் தேர்வு முறைகேடு புகார்கள் குறித்து உயர்நிலை விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கனமழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சிஃப்ட் கோர் சம்ரா வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி நாளை மறுநாள் பதவியேற்கிறார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் அன்று மாலை 6 மணிக்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முன்னதாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற கட்சித் தலைவராக திரு நரேந்திர மோடி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிஜேபி மூத்த தலைவர் திரு ராஜ்நாத் சிங் திரு நரேந்திர மோடியின் பெயரை முன்மொழிய கூட்டணி கட்சித் தலைவர்கள் வழிமொழிந்தனர். இதனைத் தொடர்ந்து இக்கூட்டத்தில் உரையாற்றிய திரு நரேந்திர மோடி, சிறந்த நிர்வாகம் மற்றும் வளர்ச்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு முக்கியத்துவம் அளிக்கும் என்று கூறினார்.
आप लोगों ने मुझ पर जो विश्वास जताया है, जो प्यार दिखाया है और जो समर्थन दिया है।
நான் எடுத்த பிறப்பு ஒரே காரணத்துக்காகவே, ஒரு வாழ்க்கை ஒரே இலக்கு, அதுதான் என்னுடைய பாரத அன்னை. இந்த இலக்கு 140 கோடி நாட்டு மக்களுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்கான பணியினிலே என்னை அர்ப்பணிப்பது. இந்த இலக்கு 140 கோடி நாட்டு மக்கள் 1000 ஆண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக அனுபவித்து வரும் கஷ்டங்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை அளித்து கௌரவத்தோடு உலகில் அவர்கள் வாழ வேண்டும். என்னுடைய நாட்டு மக்கள் ஒவ்வொருவரையும் உலகம் நம்மவர்களைக் கண்டு அவர்கள் எண்ண வேண்டும், ஆம், இவர் இந்துஸ்தானத்தவர், இவரை சந்தித்தால் எத்தனை நன்றாக இருக்கும் என்று. இது போன்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் பேரார்வத்தோடு, அட நீங்கள் இந்தியரா, நான் உங்களுடன் கைகுலுக்கவா, எனக்கு கொஞ்சம் சக்தி கிடைக்குமே, நான் தேசத்தை இந்த உயரத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகிறேன். மேலும் நண்பர்களே, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. உங்களுடைய நம்பிக்கையும் உங்கள் ஆதரவும் உங்களுடைய அனுபவமும் மிகப்பெரிய விளைவுகளை தரும் சாத்தியக்கூறுகளை தாங்கி வந்திருக்கின்றன. மக்களவையின் இந்த பதிப்பு அந்த அனைத்து எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி வைக்கும். நான் மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவருக்கும் இதயபூர்வமாக பல பல நன்றிகளை தெரிவிக்கின்றேன்.
இதனைத் தொடர்ந்து பிஜேபி மூத்த தலைவர்கள் திரு எல்.கே. அத்வானி, திரு முரளி மனோகர் ஜோஷி ஆகியோரை அவர்களது இல்லத்தில் சந்தித்து திரு நரேந்திர மோடி வாழ்த்து பெற்றார். பின்னர் இன்று மாலை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து திரு நரேந்திர மோடி ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். பிரதமராக திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ளது வரலாற்று சிறப்புமிக்கது என்று கூறி பிஜேபி தொண்டர்கள் அக்கட்சி தலைமையகத்தில் மேளதாளம் வாசித்து தங்களது உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். இளநிலை மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான நீட் நுழைவுத் தேர்வு முறைகேடு புகார்கள் குறித்து உயர்நிலை விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கோரிக்கையை விடுத்துள்ள அவர், உச்சநீதிமன்றத்தின் கண்காணிப்பின் கீழ் இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். சமீபத்திய நீட் தேர்வு முடிவுகள் தொடர்பாக வெளிவரும் செய்திகள் அந்த தேர்வுக்கு எதிரான திமுகவின் கொள்கை நியாயமானது என்பதை உறுதிப்படுத்துவதாக அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். அஇஅதிமுக மற்றும் பாமக கட்சிகளும் இப்பிரச்சினையை சுட்டிக்காட்டி நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரியுள்ளனர். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நாளை சென்னையில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கனமழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி முதல் தேனி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், விழுப்புரம், கடலூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 5 நாட்களுக்கு குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் கேரள, கர்நாடக கடலோர பகுதிகளிலும் 9, 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் தமிழக கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
சென்னை எழும்பூரில் உள்ள அரசு தாய்சேய் நல மருத்துவமனையில் செயற்கை கருத்தரிப்பு மையம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இன்று இந்த மையத்தை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். நாட்டிலேயே முதல் முறையாக கட்டணமின்றி இந்த சிகிச்சை இங்கு அளிக்கப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
செயற்கை கருத்தரித்தல் மையம் இன்றைக்கு 6 கோடியே 8 லட்சம் ரூபாய் செலவில் இன்றைக்கு இது இங்கே தொடங்கி வைக்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மருத்துவமனையில் ஒரு அதிநவீன பிரசவ அறை ஒன்று 89,96,000 ரூபாய் செலவில் இன்றைக்கு மேம்படுத்தப்பட்டு அதுவும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே முதல் கருத்தரித்தல் மையம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மதுரையில் இரண்டாவதாக செயற்கை கருத்தரித்தல் மையம் தொடங்குவதற்குரிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த மையமும் திறந்து வைக்கப்படவிருக்கிறது.
பொதுமக்களிடமிருந்து முதலீடுகளை பெற்று மோசடி செய்த நிதி நிறுவனங்களுக்கு எதிரான வழக்குகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த பொறுப்பு தலைமை நீதிபதி திரு மகாதேவன், நீதிபதி திரு முகமது ஷஃபீக் அமர்வு இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. இவ்வழக்கின் விசாரணை வரும் 24ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மாவட்டச் செய்திகள். ஈரோடு மாவட்டத்தில் கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் வரும் திங்கட்கிழமை தொடங்குகிறது. நெல்லையப்பர் திருக்கோவில் ஆனி திருவிழா தேரோட்டத்தை முன்னிட்டு வரும் 21ஆம் தேதி நெல்லை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஈடு செய்யும் வகையில் 29ஆம் தேதி பணிநாளாக இருக்கும் என்று ஆட்சியர் திரு கார்த்திகேயன் அறிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டியில் உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் குடியிருப்பு பகுதியில் ஆட்சியர் திருமதி உமா இன்று ஆய்வு மேற்கொண்டார். சென்னை மாவட்டத்தில் திருநங்கைகளுக்கான சிறப்பு முகாம் வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திருமதி ரஷ்மி சித்தார்த் கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சிஃப்ட் கோர் சம்ரா வெண்கலப் பதக்கம் வென்றார். ஜெர்மனியின் மியூனிச்சில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 50 மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஒரு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கம் வென்று பதக்கப்பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா 2 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. தென்கொரியாவின் சுவோனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் மற்றும் கலப்பு குழு பிரிவுகளில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. மற்றொரு ஆடவர் குழு பிரிவிலும் இந்தியாவிற்கு வெண்கலப் பதக்கம் கிடைத்தது. ஆசிய பாரா சைக்கிள் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், 2 வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. கசக்ஸ்தானின் அல்மாட்டியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் ஜோதி கடேரியா தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் பிரிவுகளில் அர்ஷத் ஷேக், பிரசாந்த் அர்கல் ஆகியோர் வெள்ளிப் பதக்கத்தையும் யோகேஷ் அஹேர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றுள்ளார். ஹங்கேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அன்ஷு மாலிக் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் சீனாவின் ஜாங்கியை வென்றார். 53 கிலோ எடைப்பிரிவில் அன்டிம் பங்கலும் இறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெற்றுள்ளார். சிங்கப்பூர் கால்ஃப் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் கார்த்திக் சிங் பட்டம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி நாளை மறுநாள் பதவியேற்கிறார்.
சிறந்த நிர்வாகம் மற்றும் வளர்ச்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு முக்கியத்துவம் அளிக்கும் என்று திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நீட் நுழைவுத் தேர்வு முறைகேடு புகார்கள் குறித்து உயர்நிலை விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கனமழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சிஃப்ட் கௌர் சம்ரா வெண்கலப் பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.